இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு குருவும் சீடனும் யானை மீது அமர்ந்து ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக சென்று கொண்டு இருக்கின்றனர். இரவு நேரம் வந்துவிட்டது. அவர்கள் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்க எண்ணுகின்றனர். அப்பொழுது குரு சீடனிடம் யானையை பத்திரமாக பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு தூங்க ஆரம்பிக்கிறார். சீடனுக்கும் நல்ல சோர்வு. அதனால் அவன் கடவுளிடம், இந்த யானையை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு யானையை கட்டாமலேயே தூங்கி விடுகிறான். காலையில் எழுந்து பார்த்தால் யானையை காணவில்லை. குருவுக்கு சரியான கோபம். சீடனை பயங்கரமாக திட்டுகிறார். உடனே சீடன் என்ன சொன்னான் தெரியுமா? நீங்கள் என்னை திட்டாதீர்கள், நீங்கள் தானே சொன்னீர்கள் கடவுள் நமக்கு உதவுவார் என்று அவரை முழுமையாக நம்ப சொன்னீங்க. நானும் அவரிடம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு தான் நான் தூங்க சென்றேன் என்று கூறுகிறான். அப்பொழுதுதான் குரு கூறுகிறார், நீ யானையை கட்டி போடுவது உன்னுடைய கடமை. உன்னுடைய கடமையை செய்யாமல் கடவுளை மட்டும் பொறுப்பேற்க சொன்னால் எப்படி நடக்கும் என்று கேட்கிறார். ஆம் அன்பு நண்பர்களே, நாம் கடமையை ஒழுங்காக செய்யாமல் எல்லாவற்றிற்கும் கடவுளை பொறுப்பேற்க சொல்ல முடியுமா? நம்முடைய பாரத்தை எல்லாம் கடவுள் மீது போட்டுவிட்டு நாம் விலகிக் கொள்வது சரியா? நம்முடைய நூறு சதவீதம் முயற்சியை உழைப்பை போட்டுவிட்டு கடவுள் நமக்கு உதவுவார் என்று நினைத்தால் கண்டிப்பாக அந்த உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். ஆனால் முயற்சி ஏதும் செய்யாமல் சும்மா கடவுள் நமக்கு உதவுவார் என நினைத்தால் கடவுளால் மட்டுமில்லை, வேறு எவருமே நமக்கு உதவ மாட்டார்கள். நம்முடைய கடின உழைப்புடன் கடவுள் உதவுவார் என்ற நம்பிக்கையும் இணைத்து வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.